லிமிடெட் விழுப்புரம் மண்டலம் போட்டிருக்கு. நேரக அலுவலகம் யாரும் இல்லை. யார் மக்களுக்கு வந்து கேட்பாங்க? இந்த சீட்டில் ஆள் யாருமே இல்லை. இந்த நேரம் பார்த்துங்க நீங்களே, இப்போ போட போகிறோம் பாருங்கள் டைமு. இங்கே பாருங்கள், நேரத்தை பாருங்கள், இந்த அலுவலகத்து நேரம் பாருங்கள் எப்படி காட்சி அளிக்குது. இங்கே ஒரு ஆளும் இல்லை, மக்கள் வராங்க போகிறாங்க. எவ்வளோ இடத்துல என்னென்ன தெரியுது தெரியலையன்றது தெரியல. எப்படி போகிறாங்க எப்படி வராங்க. விழுப்புரத்தில் இந்த அளவுக்கு லட்சணத்தில் இருக்குது. புதிய பேருந்து நிலையம் பாருங்கள், பாருங்க, ம் பாருங்க, ஆள் இல்லைன்ட்டு போகிறாங்க. எப்போம்மா போனார் ஆஃபீஸர்? எப்போ போனார்? பார்க்கலையா? நீங்களே பார்க்கலையா? காலேருந்து வரலையா? ஆ ஆ பாருங்க, இவ்வளோ நேரம் ஆகுது, யாரும் வரல. இப்படி மக்கள் பாருங்க, மக்கள் அலமோதுறாங்க. இந்த பஸ்ஸுக்கு எங்கே போய் கேட்க போகிறாங்க, யார்கிட்ட கேட்க போகிறாங்க? நீங்களே பாருங்கள் மக்களே, இந்த அரசு எப்படி செயல்படுதுன்றது பாருங்க. விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு யார்கிட்ட வந்து கேட்க போகிறாங்க, யார்கிட்ட பார்க்க போகிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ம் ஒரு அலுவலகத்தில் ஆஃபீஸர் இல்லைன்னா என்ன ஆகுறது? ஒருத்தரும் இல்லை, போர்டு இல்லை, ஒன்றும் இல்லை, ஆட்கள் இல்லை.
நான் கேட்டா ஏசி வண்டி இருக்காங்களா? இங்கே இல்லை, அங்கே ஆள்.
ம் நீங்கள் கேட்டிங்களா?
ஆ
கேட்டிங்களா ஏசி வண்டி? இங்கே அரசு பேருந்து எங்கே போகணுன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லையே, அப்புறம் என்ன? எங்கே போகணும் நீங்கள்?
மார்க்கெட்டு.
நாங்கள் சென்னைக்கு போனோம், கேட்குறதுக்கு ஆள் இல்லை, ஒருத்தரும் இல்லை.
இங்க இல்ல, இங்க இது டவுன் கிட்ட, இது சென்னை கிட்ட போகணும்னா அங்க போகணும்.
ஆ.